ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு தன்னுடைய தம்பி வேலை விஷயமா தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட 3 லட்சம் கடன் வாங்கி கொடுத்துருந்துருக்காங்க. ரொம்ப நாள் ஆகியும் திருப்பி தராதால அவன் இந்த பொண்ணை மிரட்ட ஆரம்பிச்சான். ஒழுங்கா கீழே இறங்கி வான்னு கூப்பிடுறான். அந்த பொண்ணு தான் புருஷன் ஆஃபீஸ்லேருந்து வரத்துக்கு இன்னும் 1 மணி நேரம் இருக்கு, நாம கீழே போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பார்க்க கீழே வராங்க. அவன் ஒரு பொக்கே கூட வந்து இந்த பொண்ணு கிட்ட தப்பா பேசுறான். ஒழுங்கா எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடு, இல்லைனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும்னு சொல்லும்போது அந்த பொண்ணு நான் அந்த மாரி ஆளு கிடையாது, உனக்கு சேர வேண்டிய பணத்தை நான் கூடி சீக்கிரமா திருப்பி தருவோம், முதல்ல இங்கே இருந்து போ, என் புருஷன் வர நேரமாச்சுன்னு சொல்லிட்டு திருப்பி உள்ள போறாங்க. இதை பார்த்தா அந்த பொண்ணுடைய புருஷன் அந்த பொண்ணு வரதுக்கு முன்னாடியே உள்ள போய் உட்காந்துருக்காரு. யார் அது கீழே பேசிட்டு இருந்தேன்னு கேட்ட உடனே அந்த பொண்ணு ஷாக் ஆயிடுறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீ என்கிட்ட மறைக்காம இருக்கிறது நல்லது, ஆனா நீ இப்ப பண்ணிருக்க விஷயம் எனக்கு சுத்தமா பிடிக்கல, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நீ இருக்கிறது சரியில்லை, நீ ஒழுங்கா உங்க அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. அந்த பொண்ணு அங்கிருந்து கிளம்பி போகும்போது அந்த பொண்ணுடைய ஃப்ரெண்டு கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். எனக்கு நல்லா தெரியும் நீ வருவன்னு, வா போலான்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கும்போது அந்த பொண்ணு உதறி விட்டுட்டு உன்னால என் வாழ்க்கையை போச்சுன்னு சொல்றாங்க. அங்க வந்து அந்த பொண்ணுடைய புருஷன் அவனுக்கு தர வேண்டிய பணத்தை மொத்தமா கொடுத்து இதுக்கப்புறம் நான் உன்னை இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே பார்க்க கூடாதுன்னு சொல்லி துரத்தி விட்டாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய பொண்டாட்டியை தன்னுடைய வீட்டுக்கே அடிச்சிட்டு போறாரு.